ஹாய் ஹலோ மக்களே, குட் ஈவினிங். ஸோ இங்கே ஒரு சின்ன விஷயம் ஷேர் பண்ணலான்னு எடுத்தோம். ஸோ டயர் வண்டியை பற்றி 90s and 80s கிட்ஸ்க்கு வந்து நல்லாவே தெரியும். 80s kids எனக்கு முன்னாடி இருக்கவங்களுக்கெல்லாம் தெரியும். ஏன்னா அந்த காலத்துலலாம் எந்த ஃபோனும் கிடையாது, எதுவுமே கிடையாது, டிவி கிடையாது, ப்ளே ஸ்டேஷன் கிடையாது, அது இது எதுவுமே கிடையாதுங்க. ஒன்லி டயர் வண்டி, சைக்கிளு, அது இதுன்ட்டு வந்துட்டு ஓட்டுறது ஒடியாறது. ஒரு 10 நிமிஷத்தில் நம்ம உலகத்தையே சுற்றுற மாதிரி ஒரு ஃபீலிங் வந்துடும். நம்ம டயர் வண்டி எடுத்துகிட்டு ஒரு ஊரை ஒரு ரவுண்டு போயிட்டு வந்தோம்னா. ஸோ அதுதான் எங்கள் பசங்க இங்கே விளாண்டுட்டு இருக்காங்க. சும்மா ஷேர் பண்ணணும் அப்படிங்கிறதால எடுத்து போட்டோம். டயர் வண்டி ஓட்டுறதுனால லைக் பசங்களுக்குள்ள ஒரு நிறைய பாண்டிங் வரும், நிறைய ஒற்றுமை இருக்கும். அண்ட் முக்கியமாக சாப்பிட்றதுக்கு வந்து பிரச்சனை பண்ண மாட்டாங்க சின்ன பிள்ளைங்கள்லேருந்து பெரியவங்க வரலும். ஸோ அவங்களுக்குன்னு ஒவ்வொரு சைஸில் டயர் வண்டி வச்சுருக்கானுங்க. ஒன்றுங்க வந்து சைக்கிள் டயர் வண்டி வச்சுருக்காங்க. அதான் இப்போ பாருங்கள், என்னோடய சின்னது மொழி வரா. ஸோ அவளும் வந்து இந்த டயர் வண்டி மேலே ஒரு ஈர்ப்பு வந்துருச்சு. ஸோ எடுத்து இழுத்துட்டு திரிஞ்சிட்ருக்கேன். என்னால் அவ்வளோ ஓட்ட முடியல. இந்த விஷயம் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா ப்ளீஸ் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் அண்ட் ஷேர் பண்ணுங்கள் அண்ட் கமெண்ட் பண்ணுங்கள். எத்தனை பேர் சைக்கிள் டயர் ஓட்டியிருக்கீங்கன்னு.